ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு விலகி இருக்கும் உன் உயிரான உறவு நீயே கதி என்று உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். சாயப்பா, என் திருமணம் கைகூட வேண்டும், என் உயிரான உறவு என்னை கரம் பிடிக்க வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் மனதிற்கு பிடித்த உறவு உனக்கு மணமாலை சூட வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். உன் உயிரான உறவை உன் வசம் ஆக்கி உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எந்த தடையாக இருந்தாலும் சரி, திருமண தடை எதுவாக இருந்தாலும் இதை மட்டும் 3 நாட்கள் செய்து வா. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்கள் நீங்கி உன் உறவே வேண்டாம் என்று விலகி இருக்கும் உன் உயிரான உறவு உன் காலடி தேடி வருவார். உன் வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்கள் எல்லாம் நீங்கி நீ மீண்டும் சந்தோஷத்தில் மகிழ்ச்சியாக துள்ளி குதிப்பாய். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற எண்ணத்தோடு நீ இரு. உன் உயிரான உறவு உன்னை தேடி வருவார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதை மட்டும் 3 செவ்வாய்க்கிழமை மாலை வேளையில் செய்து வா. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது உன்னிடம் வந்து சேரும். ஒரு வெற்றிலையை வைத்து அதில் கொஞ்சம் கல் உப்பை வைத்து ஒரே ஒரு விரலி மஞ்சள் துண்டலை வைத்து ஒரு அகல் விளக்கில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு தீபமேற்றி இந்த மந்திரத்தை மாலை வேளையில் சொல்லி வா. விளக்கு வைத்ததும் சொல்லி வா. ஓம் சுபமங்கள கிரீம் ஸ்ரீம் தன்னோ கௌரி பிரசோதயத். ஓம் சுபமங்கள கிரீம் ஸ்ரீம் தன்னோ கௌரி பிரசோதயத். ஓம் சுபமங்கள ஸ்ரீம் கிரீம் தன்னோ கௌரி பிரசோதயத் என்று உன் மனதார 27 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனதிற்கு பிடித்தவரே உனக்கு மணமாலை சூடக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். 3 செவ்வாய்க்கிழமைகளில் சாயங்கால நேரத்தில் இதை நீ செய்து வா. மனதிற்கு பிடித்தவரே உனக்கு மணமாலை சூடுவார். அதே வெற்றிலையை மட்டும் மாற்றிக்கொள். அதே மஞ்சள் அதே கல்வுப்பாக இருக்கட்டும். 3 நாட்கள் இதை செய்து வா. 3 செவ்வாய்க்கிழமை இதை செய்து வா. உன் உயிரான உறவு உன்னை தேடி வருவார். உன் திருமணம் நடக்கும். எந்த தடையாக இருந்தாலும் அது விலகும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.